நான் ராம்நாட்டில் தையல் மிஷின் சர்வீஸ் மேளா நடத்தும் போது தங்கச்சி மடத்துலேருந்து ஒரு டிரைவர் அண்ணா இந்த மிஷினை எக்ஸ்சேஞ்ச் பண்ணாங்க. நம்ம இந்திய பிரதமர் பேர் எழுதியிருக்கிற இந்த மிஷினை யூஸ் பண்ணி பல வருஷம் ஆயிருக்கும் போல். மிஷினோட கண்டிஷனை பார்த்தாலே தெரியுது. ஆரம்பத்தில் நானும் இந்த மிஷினை இரும்பு கடைக்கு போடலான்னு தான் நினச்சேன். சரி, ஒரு கட்டத்தில் ஃப்ரீ டைம் இருந்தால் இந்த மிஷினை சர்வீஸ் பண்ணி ஒரு நாள் இந்த மிஷின் நமக்கு யூஸ் ஆகும்னு மிஷினை பார்ட் பார்ட்டாக பிரிக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த தங்கச்சி மடங்கிற ஊர் பார்த்தீங்கன்னா கடற்கரை பகுதிக்கு பக்கத்தில் இருக்கிறதால அந்த கடல் உப்பு காற்றுக்கும் மிஷினை சும்மா போட்டதுக்கும் மிஷின் ரொம்ப டைட்டாக பிடிச்சி போயிருந்துச்சு. நான் ஒவ்வொரு பார்ட்ஸையும் கலட்டுறதுக்கு ரொம்பவும் சிரமப்பட்டு ஒரு வழியாக எல்லா பார்ட்ஸையும் தனித்தனியாக கழட்டிட்டேன். தனித்தனியாக கழட்டின ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் கெமிக்கல் ப்ராசஸ் பண்ணிவிட்டு மிஷினையும் கெமிக்கலில் ஊற வச்சு எடுத்து நல்லா வாட்டர் வாஷ் பண்ணிட்டேன். இப்போ மிஷினில் இருக்கிற பார்ட்ஸ் எல்லாம் ஃபிட்டிங் பண்ணிவிட்டு அடுத்ததாக மிஷினில் நூலை கோர்த்து ரன் பண்ணி பார்க்குறேன். துணியில் தையலும் அருமையாக விழுந்திருக்கு. நிறைய பேர் அண்ணா நீங்கள் மிஷின் சேல்ஸ் பண்ணுறீங்களான்னு கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஆமாங்க, நான் சின்ன மிஷின், பெரிய machine, table top, overlock, manual embroidering, computer embroidering, power மிஷின்னு அனைத்து வகையான மிஷின் சேல்ஸ் பண்ணுறதும் இல்லாமல் சர்வீஸும் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம கடை பரமக்குடியிலையும் இருக்குது, ராம்நாட்லேயும் இருக்குது. ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன். நம்மக்கிட்ட பவர் மிஷின் வாங்குனீங்கன்னா ஸ்பாட்டுக்கே வந்து ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துட்டு டெமோ காமிச்சிருவோம். முக்கியமாக நாங்கள் ராம்நாட் டிஸ்ட்ரிக்குக்கும் பரமக்குடியிலேருந்து 30 கிலோமீட்டருக்கு சரௌண்டிங்கில் இருக்கிற ஊர்களுக்கு மட்டும்தான் மிஷின் சேல்ஸ் பண்ணுறோம். ஏன்னா நம்ம விற்கிற மிஷின் பிற்காலத்தில் பழுது ஏதும் ஏற்பட்டுச்சுன்னா ஸ்பாட்டுக்கே போய் சரி பண்ணி கொடுக்குறதுக்கு. நம்மக்கிட்ட பவர் மிஷின் வாங்குனீங்கன்னா மிஷினில் மெக்கானிக்கல் ஃபால்ட்டாக இருந்தாலும் சரி, மோட்டாரில் எலக்ட்ரானிக்கல் ஃபால்ட்டாக இருந்தாலும் சரி, வெவ்வேறு ஆளை தேட வேண்டியன்னு உங்களுக்கு அவசியமே இல்லை. நாங்களே எல்லாமே பார்த்துருவோம்.